ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நான் கிளம்பி ரெடியாக இருக்கேன். எங்கே போகிறேன் அப்படின்னா மாமா கிட்ட இல்லாமா எங்கே போகிறோம் என்ன ஏதுன்னு. எங்கே மாமா கிளம்பியிருக்கோம்?
அத்தை வீட்டுக்கு கிளம்பியிருக்கிறோம்.
அத்தை வீடுனா எங்கள் அத்தை வீடா உங்கள் அத்தை வீட்டுக்கா?
உங்கள் அம்மா வீட்டுக்கு. உங்கள் அம்மா வீட்டுக்கு.
எங்கள் அம்மா வீட்டுக்கா? ஆமாங்க, எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் நம்ம கிளம்பியாச்சு. இன்றைக்கி சனிக்கிழமை. நம்ம வந்து 2 நாளாக வீடியோ போடல, அதுக்காக சாரி கேட்டுக்கிறோம். ஏன்னா ஃபோன் வந்து 2 நாளாக கொஞ்சம் மாமாவும் எடுத்துகிட்டு போக வேண்டியது இருந்தது. அதனால் என்ன நம்ம புதன்கிழமை எடுத்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். புதன்கிழமை வந்து நம்ம அரியோடைய ஸ்கூலுக்கு போயிருந்தோம். ஏன் அரி ஸ்கூலுக்கு போனோம், எதுக்கு போனோம் அப்படின்றத நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. என்னுடைய வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
<laughs> Please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க, வளவலன்னு பேச விரும்பல, வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா வீட்டுக்கு ஏன் போகிறேன் அப்படின்னா, அம்மா அப்பா ஊருக்கு போகிறாங்க 4 நாளைக்கு. பாப்பா வாங்க போய் பார்த்துக்கணும், அதுக்காக தான் போகிறேன். நான் அங்கே போகிறேன், அப்பா அம்மா ஊருக்கு விழுப்புரம் போகிறாங்க. ஓகே, வளவலன்னு பேச விரும்பல, வாங்க வீடியோக்குள்ளே. எனக்கும் டைம் ஆகிடுச்சி, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கப்புறம் எனக்கு சாரீ நல்லா இருக்கா இல்லை சுடிதார் நல்லா இருக்கா அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். மாமா, சாரீ நல்லா இருக்கா சுடிதார் நல்லா இருக்கா?
சாரி தான் நல்லா இருக்கு.
சாரீ தான் நல்லா இருக்கா?
யா யா.
ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்ட்ரன்ஸு. நம்ம பார்க்கலாம். நம்ம என்ட்ரன்ஸ் உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு செட்டிங்ஸ் வச்சுருக்காங்க கிறிஸ்மஸ்க்காக. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே கொஞ்சம் உள்ளே நடந்து போனோன்னா எப்போவுமே ப்ரேயர் நடக்கிற அங்கே இருக்குது. இப்போ நான் ஏன் இதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னா, அங்கே வந்து மைக் சவுண்டு பாட்டு ஓடிச்சா ஜபக்கூட்டம் நடந்ததா, அதனால தான் வந்து என்னால் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். அதனால தான் அங்கே இருக்க சவுண்டு கொடுக்க முடியல, ஏன்னா காப்ரேட் இஷ்யூ ஆகிடும். அங்கே வந்து வாரம் வாரம் புதன்கிழமை, அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வந்து ஜபக்கூட்டம் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புதன்கிழமை வைக்கிற அந்த 2 to 3 ஜபக்கூட்டம் வைக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து கிஃப்ட்டு கொடுக்குறாங்க, ஒரு ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அவங்களால முடிஞ்சது ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா நாங்கள் போகும்போது 2:10க்கு நான் அம்மாலாம் போகும்போது பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் கூட்டம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கேருந்து தான் இவ்வளோ கூட்டம் வந்ததுங்கன்னே தெரியல ஃப்ரெண்ட். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம், சரியான கூட்டம்.
இவங்க எல்லாருமே ரெகுலரா வர, எவ்ரி வீக் வர சிஸ்டர்ஸ், சரிங்களா?
எப்போவுமே அதில் வந்து அந்த ஜப கூட்டத்துக்கு வந்து அந்த இடம் வந்து ஹாலே ஃபுல்லாகாது.
கரங்களை போடுங்க.
ஆனால் இந்த வாட்டி பார்த்திங்கன்னா அந்த ஹாலே ஃபுல்லாகி உட்காரதுக்கு கூட சேர் இல்லாத அளவுக்கு இருந்தது.
இன்னொரு வாட்டி கரங்களை காமிங்க. கேமராமேன் பாருங்க.
அதுக்கப்புறம் ப்ரேயர் முடிஞ்சு பாருங்கள், சாரீ வந்து அவங்களா வந்து அந்த இடத்துக்கு அந்த மேமு சாரு வந்து அவங்களா கொடுத்தது தான். பாருங்கள், இது அம்மா கையில் இருக்கிற சாரீ எப்படி இருக்குது பாருங்கள்.
ஓப்பன் பண்ணு.
நல்லா இருக்குதுன்னா இங்கே அம்மா வந்து நான் அம்மாவை பேசுகிறது உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்.
நல்லா ஆனால் ஷைனிங்காக இருக்குல்ல.
முந்தி
எல்லாம் பிரிச்சு எங்க?
இல்லைம்மா, இது ப்ளவுஸு. ப்ளவுஸா முந்தியான்னு தெரியல. இது முந்தி, அது ப்ளவுஸு. நல்லா இருக்குல்ல? உன்னுடைய இப்போ சாரி காட்டுமா? அப்படியே கீழே வை. ஒரே டிசைன் தான், கலர் மட்டும் வேறு வேறு. இது வந்து அம்மாவுக்கு கொடுத்த சாரி ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குல்ல? ஆ, அப்போ அது ப்ளைனாக இருக்கிறது வந்து ஜாக்கெட்டு. ஆனால் ஷைனிங்காக இருக்குல்லம்மா. அரி, அந்த பெட் கவர். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதுதான் பெட் கவரு. இது வந்து தலைக்காணி உறை, இது வந்து பெட்ஷீட், நம்ம பெட்டு மேலே விரிக்கிறது. அரி, அமைதியாக நில்லு சாமி. பார்த்தீங்களா? இல்லாமா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சந்தோஷமான விஷயம். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து அரியோடைய ஸ்கூலில் வந்து இந்த ப்ரேயர் மீட்டிங் முடிச்சுட்டு வரும்போது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நம்மளை பார்த்துட்டு நம்மக்கிட்ட பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பட் அவங்க பேரை கேட்க மறந்துட்டேன் நான். சாரி சிஸ்டர், உங்கள் பேரை கேட்க மறந்துட்டேன். அப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளை பார்த்துட்டு அவங்களா கூப்பிட்டு வந்து நம்மக்கிட்ட பேசினது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவ்வளோ தான். என் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுவாங்க. Okay, bye.